வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். நெருப்புடன் நீ விளையாடுகிறாய் என்று அன்று ஜமுனா எச்சரித்தாள். நெருப்பு வளையத்திற்குள் சிக்கிவிட்டாய் என்று இன்று பிரீத்தி கூறுகிறாள். இருவரும் அவளின் அன்பு தோழிகள், நலம் விரும்பிகள். இருவர் நாடுவதும் ரூபினியின் நன்மையைத்தான். ஆனால் ரூபினியின் மனம் அந்த நெருப்பு மனிதன் ஹரிஹரனிடம் சிக்கியிருக்கிறதே, அவள் என்ன செய்வாள் பாவம். பிரீத்தியோ தன் கடமையை செய்து கொண்டிருந்தாள். மூர்த்தி திரும்பி வந்தபோது அவனது நடையுடை பாவனை எதுவும் சரிவில்லையாம். சாப்பிட கஷ்டப்பட்டிருக்கிறான். உட்காரக்கூட முடியாமல் சிரமப்பட்டானாம். அதனால்தான் பாதியிலேயே எழுந்து ஓடியிருக்கிறான். ஜவஹர் சந்தேகப்பட்டு அவனை கூப்பிட்டு கொண்டு சென்ற சர்வரிடம் போய் விசாரித்திருக்கிறான். சர்வர் தான் எல்லாவற்றையும் சொன்னானாம். மூர்த்தி அடி வாங்கினதுல எனக்கு சந்தோஷம்தான், அவனுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். ஓ, அதனால்தான் நம்ம ஆபீசர் அவனிடம் இன்னும் கொஞ்சம் வேண்டுமா தரச் சொல்லவா என்று கேட்டபோது அப்படி அலறினானா? ரூபினி கலுக்கென்று சிரித்தாள். பிரீத்தியும் உடன் சேர்ந்து சிரித்தாள். ஆனால் அவளது சிரிப்பு பாதியிலேயே மறைந்தது. ரூபினியை கவலையுடன் பார்த்தாள். இது சிரிக்க வேண்டிய விஷயம் இல்லை ரூபினி, ரொம்ப ரொம்ப சீரியஸான விஷயம். இனி உன் சுதந்திரம் பறி போய்விடும். ஜவஹர் கூட உன்கிட்ட பேச யோசிப்பான். நம்ம காட்டு கத்தலை கத்தினால்தான் சபாபதி நமக்கு காஃபி வாங்கி கொண்டு வந்து தருவான். இன்றைக்கு டானு நாலு மணிக்கெல்லாம் காஃபி நம் டேபிளில் வந்து கிடைத்து விட்டது. எப்படின்னு யோசிச்சியா ரூபினி? அட ஆமாம். ஆனால் பிரீத்தி, நீ பயப்படுவதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் ஓவர் தான். இது நம்ம ஆஃபீஸ் பிரீத்தி. நம்ம ஆஃபீஸில் உன்னை பார்க்க வந்த ஹரிஹரன் எங்கே வெயிட் பண்ணி கொண்டிருந்தார்? விசிட்டர்ஸ் ஹாலிலா? பிரீத்தியின் குரலில் எள்ளல் இருந்தது. நம்ம ஆபீசரின் ரூமில். ரூபினியின் குரல் உள்ளே இறங்கிவிட்டது. சரி, நீங்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்த போது ஆபீசர் கூட இருந்தாரா இல்லை வெளியில போய்விட்டாரா என்றாள். வெளியே போய்விட்டார் என்றாள் ரூபினி. இது உன் ஆஃபீஸ், இங்கே ஹரிஹரன் தேர்ட் பர்சன். ஆனால் யாருக்கு அதிக முக்கியத்துவம் இருந்தது? ரூபினி மௌனமானாள். பிரீத்தி தொடர்ந்து பேசினாள். மூர்த்தியை கூப்பிட்டு விட்டது ஹரிஹரனுடைய பிஏ. இவன் ஏன் உடனே பாதி சாப்பாட்டில் எழுந்து போய் அடியை வாங்கி கொண்டு வந்தான்? வரமாட்டேன்னு சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லவில்லை? கூப்பிட்ட உடனே போய்விட்டால் எலும்பை மட்டும்தான் எண்ணி அனுப்பி வைத்து விடுவார்கள். வரமாட்டேன்னு சொன்னால் தூக்கி கொண்டு போய் கையை காலை முறித்து நடுரோட்டில் தூக்கி போட்டு விடுவாங்க. அதற்காகத்தான். நினைத்து பார் ரூபினி, அவனை அடித்தது நான்கு பேர். நாம இருபத்தி நான்கு ஆண்கள் உள்ளே கூப்பிடும் தூரத்தில் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். அவன் ஒரு சத்தம் போட்டு நம்மை உதவிக்கு கூப்பிட்டிருக்கலாம். அவன் கூப்பிடவில்லை. வாயை திறக்காமல் சின்சியரா அடி வாங்கியிருக்கிறான். வாயை திறந்தால் என்ன நடக்கும் என்று அவனுக்கு தெரியும் ரூபினி. பிரீத்தி, நீ நினைப்பது போலெல்லாம் எதுவுமே கிடையாது என்றாள் ரூபினி. இல்லை என்று நம்ப நான் தயாராக இல்லை. நான் வந்தபோது நீயும் ஹரிஹரனுடன் பேசிக் கொண்டிருந்தாய்.
எனக்கு பக்கென்று ஆகிவிட்டது. ஐந்து நிமிடங்களாக அங்குதான் நின்று கொண்டிருந்தேன். உன் முகமும் ஹரிஹரனின் பார்வையும் எனக்கு உணர்த்திய செய்தியே வேறு. உனக்கு தெரியுமா ரூபினி, ஹரிஹரன் பெண்களிடம் பேசவே மாட்டார். அவரை பற்றி ஆயிரம் வதந்திகள் உண்டு. அதில் பெண்ணை சம்பந்தப்படுத்தி ஒரு வதந்தி கூட இல்லை. அப்படிப்பட்ட மனிதன் உன்னிடம் பேசுகிறார். அதுவும் மிகப்பெரிய பிசினஸ் பேச்சை நிறுத்தி வைத்துவிட்டு பேசுகிறார் என்றாள் பிரீத்தி. பிஸ்னஸ் லஞ்சுக்கு வந்திருந்தார் என்பது மட்டும்தான் எனக்கு தெரியும் பிரீத்தி. என்ன பிஸ்னஸ் என்றெல்லாம் எனக்கு தெரியாது என்றாள் ரூபினி. டில்லியில் ஒரு ஸ்டார் ஹோட்டல் கட்டப்போகிறாராம். அது சம்பந்தமாய் பேச வந்திருந்தவர்கள் தானாம் அவர்கள். இது உனக்கு எப்படி தெரியும் பிரீத்தி? ஜவஹரிடம் அந்த சர்வர் சொன்னானாம் என்றாள் பிரீத்தி.
சோ ஹோட்டலுக்கு போனால் நம்ம பார்த்து தான் பேச வேண்டும் என்றாள் ரூபினி. எங்கு பேசினாலும் பார்த்து தான் பேச வேண்டும். இங்கே ஆஃபீஸில் சபாபதியின் முன்னால் பேசிப்பார். அவன் ஒரு பிபிசி. இந்த விழுப்புரம் தாண்டியும் அவன் பேச்சு ஒளிபரப்பாகிவிடும். இந்நேரம் உன்மேல் ஹரிஹரன் காட்டிய அக்கறை பற்றி கூட இந்த ஊர் முழுவதும் தெரிந்திருக்கும் என்றாள் பிரீத்தி.
தெரிந்தது என்பது அன்று மாலை ஜமுனா முறைத்து கொண்டு அறைக்குள் வந்தபோதே தெரிந்தது ரூபினிக்கு. பிரீத்தியிடம் வாங்கி கட்டி கொண்டது போதாதா, இனி இவளிடமும் வாங்க வேண்டுமா? சோர்வாய் நினைத்து கொண்டாள் ரூபினி. தன் தலையில் தானே மண்ணை அள்ளி கொண்டு போட்டவர்களை பார்த்திருக்கிறேன். நெருப்பை அள்ளி போட்டுக் கொள்கிற மரமண்டைகளை இப்போதுதான் பார்க்கிறேன். உடை மாற்றிக்கொண்டே சுவரை பார்த்து பேசினாள் ஜமுனா. ரூபினி உதட்டை மடித்து கடித்தாள். இவளுக்கு என்ன சமாதானம் சொல்வது? மெதுவாய் சென்று ஜமுனாவின் தோளை தொட்டாள். அவளோ கோபத்துடன் இவளது கையை தட்டிவிட்டாள். என்னிடம் யாரும் பேச வேண்டாம். ஏன் ஜமுனா, நான் என்ன செய்தேன் என்றாள் ரூபினி.
என்கிட்ட யாரும் பேச வேணான்னு சொல்றேல்ல என்றாள் ஜமுனா. உன்னிடம் பேசாமல் வேறு யாரிடம் பேசுவேன் என்றாள் ரூபினி. பேசுவதற்கு உனக்கு ஆளா இல்லை? ஜமுனாவின் குத்தல் புரிந்தாலும் புரியாதது போல் ரூபினி வினவினாள். யாரை சொல்கிறாய், பிரீத்தியவா ஜமுனா என்றாள். நான் யாரை சொல்கிறேன் என்று உனக்கு தெரியாதா ரூபினி? தெரியவில்லையே. நீ எப்போதிருந்து இப்படி ஒரு மறைத்து பேசுகிறவளாய் ஆனாய்? உனக்கு இப்படியெல்லாம் பேச வராதே ரூபினி. ரூபினிக்கு அயர்வாய் இருந்தது. உன் நேர்கொண்ட பார்வை எங்கே போனது ரூபினி? உன் பார்வை ஏன் அலைபாய்கிறது? பிரீத்தி கேட்டாள். இப்போது ஜமுனா ரூபினியின் பேச்சை குறை சொல்கிறாள். அவளது நேர்கொண்ட பார்வையும் ஒளிவு மறைவில்லாத பேச்சும் எங்கே போயின? ஹரிஹரனின் பின்னாலேயே போய்விட்டன என்று அவளது மனம் கூறியது. ரூபினி ஜமுனாவின் கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் நின்றாள். ஒன்று தானாய் தெரிய வேண்டும், இல்லைனா சொல்வதை கேட்க வேண்டும். பிடிவாதமாய் தண்டவாளத்தில் தான் தலையை வைத்து தூங்குவேன் என்றால் எப்படி என்றாள் ஜமுனா. ஜமுனா, நானா போய் பேசலடி, சூழ்நிலை அப்படி அமைந்து விட்டது. சும்மா கதை விடாத, வேண்டுமென்றே வம்பை விலைக்கு வாங்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு அலைகிறாய்.
என் ஆஃபீஸில் மூர்த்தி என்று ஒரு ராஸ்கல். எல்லாம் எனக்கு தெரியும் ரூபினி. எனக்கு மட்டும் இல்லை, இந்த ஊரில் இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும். உனக்கு ஒன்று தெரியுமா? என்னது என்றாள் ரூபினி. நீ ஆஃபீஸ்லேருந்து வரும்போது ஒரு புல்லட் ஒன்றை ஃபாலோ பண்ணி கொண்டு வந்ததாமே. எனக்கு தெரியாதே ஜமுனா. இப்போது தெரிந்து கொள். ஆளை பார்க்கிறாயா என்றாள். ஜமுனா ஜன்னல் திரையை விலக்கி காட்டினாள். ரூபினி மறைவாய் நின்று பார்த்தாள். ஹாஸ்டலின் எதிர்புறம் சாலையில் ஒரு புல்லட் நின்று கொண்டிருந்தது. அருகே வாட்டசாட்டமாய் ஒரு ஆள் நின்று கொண்டு பேப்பர் படித்துக் கொண்டிருந்தான். யார சொல்ற? அந்த பேப்பர் படித்துக் கொண்டிருக்கும் ஆளையா சொல்கிறாய் என்றாள் ரூபினி. பேப்பர் படிப்பதெல்லாம் சும்மா பாவலா. அந்த ஆள் நம்ம ஹாஸ்டலுக்கு வாட்ச்மேன் வேலை பார்க்குறான். சம்பளம் நம்ம ஹாஸ்டல் நிர்வாகத்தார் கொடுக்க மாட்டாங்க, அந்த ஹரிஹரன் கொடுப்பார் என்றாள் ஜமுனா. இது எதுக்குடி வெட்டி வேலை? ஜமுனா தீர்க்கமாய் பார்த்தாள். ரூபினியின் முகத்தில் தெரிந்த அறியாமையைக் கண்டு ஒரு ம ஒரு கணம் அவள் மேல் பரிதாபப்பட்டாள். மனம் இலகியவளாய் ரூபினியை அழகி அருகே அமர்த்தி கொண்டு புத்தி சொன்னாள். ரூபினி, நிலாவை காட்டி நம்ம அம்மாக்கள் நமக்கு சோறு ஊட்டியிருக்கிறாங்க. நீ அந்த நிலவை தொடக்கூட ஆசைப்படலாம். ஏன்னா அதில் நம்ம காதல் பதித்திருக்கிறோம். சூரியனை தொட ஆசைப்படலாமா? ஹரிஹரன் சுட்டரிக்கும் சூரியன். விலகி நில் ரூபினி, இல்லை என்றால் எரிந்து சாம்பலாகி விடுவாய் என்றாள் ஜமுனா. தோழியின் வார்த்தைகளால் ரூபினி மனம் சஞ்சலப்பட்டு கொண்டிருந்தது எல்லாம் சற்று நேரம்தான். அந்த சுட்டரிக்கும் சூரியன் இரவு பத்து மணியளவில் செல்போனில் அழைத்த போது அவளுக்கு இரு தோழிகளின் பயமும் அறிவுரையும் மறந்தே போனது. நினைவில் நின்றதெல்லாம் ஹரிஹரன் அவளுடன் பேச விரும்பி போனில் அழைக்கிறான் என்பது மட்டும்தான். செல்போனின் அழைப்பு மணி யோசை கேட்க ஜமுனாவின் தூக்கம் கலைந்து விடுமோ என்ற பயத்துடன் உடனே பேசினாள். ஹரிஹரன் பேசுகிறேன் என்றது மறுமுனை. ம். ரூபினி ஜமுனாவை பார்த்தாள். ம் மட்டும்தானா, பேச மாட்டாயா என்றான். ம். ரூபினி எழுந்து பாத்ரூமுக்குள் சென்று கதவை அடைத்து கொண்டாள். ரூபினி, ரூபினி தானே என்றான் ஹரிஹரன். நான் தான். ஏன் பேச இவ்வளவு நேரம் என்றான். ரூம்ல நானும் இன்னொரு ஃப்ரெண்டும் இருக்கிறோம் என்றாள் ரூபினி. இப்போது பாத்ரூம்குள்ள வந்து பேசுகிறாயா? எப்படி கண்டுபிடித்தீர்கள்? ஒரு யூகம்தான். சரி, ஃபோனில் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு போனவள் ஏன் ஃபோனில் என்னை அழைக்கவே இல்லை என்றாள் ஹரிஹரன். ம், சும்மாதான். என்னிடமே வா, நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்கவில்லை பார்த்தாயா? ரூபினியின் மனம் இனித்தது. பதில் கூறாமல் நின்றாள். பேச மாட்டாயா ரூபினி? என்ன பேச? எதையாவது பேசு, பேச விஷயமா இல்லை என்றான்.
நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆஹா, எவ்வளவு முக்கியமான விஷயம். இப்படித்தான் பேச வேண்டும். ஹரிஹரன் வாய்விட்டு சிரித்தான். ரூபினி நாக்கை கடித்து கொண்டாள். நீங்கள் தானே எதை வேண்டுமானாலும் பேசச் சொன்னீர்கள் என்றாள் ரூபினி. ஓகே ஓகே, நான் தான் சொன்னேன், அதை விடு. நான் ஃபோனில் கூப்பிடுவேன் என்று நீ எதிர்பார்க்கவே இல்லையா ரூபினி? உண்மையை சொல்ல வேண்டும் என்றான் ஹரிஹரன். நான் பொய் சொன்னதில்லை. அது முன்பு, இப்போதும் அப்படியே இருக்கிறாயா? ஹரிஹரன் நகைத்தான். இப்போது மட்டும் என்ன ஆகிவிட்டதாம்? ரூபினி ரோசத்துடன் வினவினாள். இது என்ன ஆளுக்காளு மாற்றி மாற்றி நீ இப்போது மாறிவிட்டாய் என்று சொல்கிறார்கள். அவள் அப்படி என்ன மாறிவிட்டாள்? எதற்குடா கோபப்படுகிறாய்? ஹரிஹரன் சரசமாக வினவினான். இப்படியெல்லாம் பேசாதீர்கள். வேறு எப்படி பேச? நான் தூங்க போகிறேன். தூக்கம் வருகிறதா என்றான். ஏன் வராது? சரி, உன் ஃப்ரெண்ட் என்ன செய்கிறாள் என்றான் ஹரிஹரன். தூங்கி கொண்டிருக்கிறாள். எப்போது தூங்க போனாள்? அவள் தூங்கி போய் ஒரு மணி நேரம் ஆகிறது என்றாள் ரூபினி. நீ ஏன் தூங்கவில்லை? எனக்கு தூக்கம் வரவில்லை என்றாள். ரூபினி மீண்டும் நாக்கை கடித்து கொண்டாள். இவனிடம் போய் வாய்விட்டு மாட்டிக்கொண்டாளே. மறுமுனையில் ஹரிஹரன் சிரிப்பது காதில் ஒலித்தது. ஏன் தூக்கம் வரவில்லை? மென்மையாக கேட்டான். தெரியவில்லை, அவள் உண்மையை சொன்னாள். நான் சொல்லவா? அவன் கிசுகிசுத்தான். வேண்டாம், அவள் வெக்கத்துடன் கூறினாள். ஏன் வேண்டாம்? நான் சொல்லுவேன் என்றான் ஹரிஹரன். நான் செல்போனை ஆஃப் பண்ணி விடுவேன் என்றாள் ரூபினி. எங்கே கட் பண்ணு பார்ப்போம். அவன் சவால் விட்டான். அவள் சிலையாகி நின்றாள். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். எப்படி முடியும்? தன் கையில் இருந்த செல்போனை அணைக்க ஓர் நொடி போதும். ஆனால் அந்த ஓர் நொடிக்கு பின்பு ரூபினியால் அதை தாங்க முடியுமா? கலவரமாய் பதில் சொல்ல முடியாமல் திகைத்து நின்றாள் ரூபினி. என்ன பேச்சையே காணோம் என்றான் ஹரி. எனக்கு பயமாக இருக்கிறது. எதற்கு பயம்? பைத்தியம், நான் இருக்கிறேன். இல்ல சார், இது சரிவராது என்றாள் ரூபினி. சரிவராததை விட்டுவிடு. நான் சார் என்று நீ அழைத்ததை சொல்கிறேன். அது சரிவராது ரூபினி, விட்டுடு. இனி அப்படி என்னை அழைக்காதே. வேண்டாம், நான் நம் இருவருக்கும் இடையே உள்ள இடைவெளியை குறைக்க விரும்புகிறேன். இடைவெளியே இல்லாமல் மனத்தால் நெருங்கிய பின்பு இல்லாத ஒன்றை குறைப்பதை பற்றி ஏன் கவலைப்படுகிறாய் ரூபினி? இது பேச நன்றாக இருக்கும், கேட்கவும் நன்றாகத்தான் இருக்கும். நடைமுறை என்பது வேறு என்றாள் ரூபினி. நடைமுறையில் என்னை தடுப்பது யார்? என்னை தடுக்க எவனும் இன்னும் பிறக்கவில்லையே. இனி பிறந்து வந்தாலும் அவன் என் மகனாகத்தான் இருக்கும் என்றான் ஹரிஹரன். ரூபினிக்கு மெய் சிலிர்த்தது. ஹரிஹரனின் மகன்.
என்ன ரூபினி, மீண்டும் பேசாம அடந்தையாகிவிட்டாய்? கற்பனையில் என் மகனை தூக்கி கொஞ்சி கொண்டிருக்கிறாயா என்றான் ஹரி. ரூபினி அழுதுவிட்டாள். அது நடக்குமா? ஏய், ஏன் அழுகிறாய்? இதோ பார் ரூபினி, சுற்றி உள்ளவர்கள் ஆயிரம் சொல்வார்கள். நாம் நம் மனம் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும். எந்த நம்பிக்கையில் நீ லாரன்ஸுக்கு பரிந்து கொண்டு என்னிடம் சிபாரிசு செய்தாய்? எந்த நம்பிக்கையில் சில்மிச பேச்சு பேசுகிறவனிடமிருந்து தப்பிக்க என் அருகில் வந்து உட்கார்ந்தாய்? அந்த நம்பிக்கையை மட்டும் கடைசி வரை என் மேல் வை, எல்லாம் சரியா போய்விடும். நான் இருக்கிறேன் ரூபினி, பயப்படாத, தைரியமாயிரு, நான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வேன் என்றான் ஹரி. ரூபினி சுதாரித்து கொண்டாள். இனிப்பாக இருக்கிறது என்பதற்காக ஜமுனாவும் பிரீத்தியும் சொல்வது போல் அபாயகரமான விளையாட்டை விளையாடுவதா? இன்று இந்த ஊருக்கு தெரிவது கோவில்பட்டிக்கு தெரிந்தால் அம்மாவும் அப்பாவும் தாங்கிக் கொள்வார்களா? சார், நான் சொல்வதை கொஞ்சம் கேளுங்கள் என்றாள். சார் என்று கூப்பிடாதே ரூபினி. இல்லை சார், நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால். சார் என்று கூப்பிடாதே என்று சொல்கிறேன்ல. ஹரிஹரனின் குரலில் குலைவு மறைந்து கடுமை இருந்தது. என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய்? சொல்ல சொல்ல சார் என்று கூப்பிடுகிறாயே. ஹரிஹரனை உன் இஷ்டத்துக்கு விளையாடும் பொம்மை என்று நினைத்து விட்டாயா? ஜாக்கிரதை. இன்று ஹோட்டலில் நான் உன்னை நீ என்று அழைத்த போது ஏன் நீ அதை ஆட்சேபிக்கவில்லை? சொல்லு, ஏன் பேசாமல் ஏற்றுக்கொண்டாய்? நான் அதை கவனிக்கவில்லை என்றாள் ரூபினி. ஏன் கவனிக்கவில்லை? இதே உன் ஆபீஸ்ல யாராவது உன்னை வாப்போடு என்று கூப்பிட்டால் கேட்டுக்கொள்வாயா நீ? மற்றவர்களும் நீங்களும் ஒன்றா? ரூபினி தன்னையும் அறியாமல் வெடுக்கென்று கூறிவிட்டாள். மறுமுனையில் ஓர் நொடி மௌனம் நிலவியது. ரூபினி, இதிலிருந்தே உன் மனம் உனக்கு புரியவில்லையா? ஹரிஹரனின் குரலில் பழைய மென்மை மீண்டிருந்தது. என் மனம் என் மனம் நான் சொல்வதை கொஞ்சம் கேளுங்களே என்றாள் ரூபினி. சொல், கேட்கிறேன் என்றான். என்னை தொடர்ந்து வர ஏன் ஆளை அனுப்பியிருக்கிறீர்கள் என்றாள். ஓ, அது உனக்கு தெரிந்து விட்டதா? ஊருக்கே தெரிந்து விட்டது. ஓ, அதுதான் கோபமா? நான் அவனை கண்டிக்கிறேன், இனி அவன் தொடர்ந்து வரமாட்டான் என்றான் ஹரி. ஏற்கனவே வந்தது வந்தது தானே. சாரி சாரி, போதுமா? யாருக்கும் தலை வணங்காத இந்த ஹரிஹரன் உன் கோபத்துக்கு பயந்து சாரி சொல்லிவிட்டேன். கோபம் தீர்ந்ததா? ரூபினிக்கு சிரிப்பு வந்துவிட்டது. சிரிக்கிறாயா? அப்பாடா, ஒரு வழியாய் சிரித்து விட்டாய் என்றான் ஹரிஹரன். ரொம்ப பயந்தவர் போல் என்னம்மா நடிக்கிறீங்க? பயமில்லாதவன் தான் அது மற்றவர்களிடம், உன்னிடம் பயம்தான். தோடா, ஊரே உங்களை பார்த்து பயப்படுகிறது, நீங்கள் என்ன பார்த்து பயப்படுறீங்களா? யாரிடம் கதை விடுறீங்க? உன்னிடம் தானே நான் கதை பேச முடியும் ரூபினி. நான் ஒன்று சொன்னால் கோபித்து கொள்ள மாட்டீங்களே? என் கோபத்தை கண்டு பயந்தவள் தான் நீ. சும்மா சொல்லு ரூபினி. ஒருவருக்கு ஒருவரை பிடித்திருந்தால், ஒருவர் மேல் ஒருவருக்கு மதிப்பும் மரியாதையும் இருந்தால், அது மனதுக்குள் இருந்தால் மட்டும் போதாதா?
நீ என்ன சொல்ல வருகிறாய் ரூபினி? மனதுக்கு தெரிவது ஊருக்கு தெரிய வேண்டுமா? நான் ஊர் விட்டு ஊர் வந்து வேலை பார்க்கிறேன். என் பேரண்ட்ஸ் என்னை தவறாக நினைத்து விடக்கூடாது இல்லையா என்றாள். அதற்காக பார்த்தீங்களா கோபப்படுகிறீங்க? உங்கள் உலகம் வேறு, என் உலகம் வேறு. நான் இப்போதுதான் என் பேரண்ட்ஸை விட்டு வெளியே வந்திருக்கேன். உங்களைப் போல நினைத்ததை பேசவும் செயல்படுத்தவும் என்னால் முடியாதுங்க. உனக்காக நான் பேசிவிட்டு போகிறேன். பழைய பாடல் ஒன்று இருக்கிறது தெரியுமா? அவன் பாடினான். நீ பேச நினைப்பதெல்லாம் நான் பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும். சரியா போச்சு போங்க, பாட்டையே உல்டா பண்ணி பாடிட்டீங்க. அது நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் என்பதெல்லாம் வரும். என்ன செய்வது, நீ தான் என்னை போல் நினைத்ததை பேச முடியாது என்கிறாயே. உனக்காக நான் பேச வேண்டியதுதான். ஓகே, குட் நைட். ஃபோனை வைத்து விடவா? எங்கே வைக்கப் போகிறாய்? நீங்கள் பேச்சை வளர்ப்பதிலேயே குறியா இருப்பீர்கள். தெரியுதில்ல, அப்ப பேசு. ஃபோனை கட் பண்ணி விடவா என்றால் அதற்கும் சண்டைக்கு வருவீர்கள். அதனால்தான் வைத்து விடவா என்றேன் என்றாள் ரூபினி. ஏன் இன்னொன்றும் சொல்லலாமே? என்ன? ஃபோனை அணைத்து விடவா என்று கேட்கலாமே. அவன் குரலில் சீண்டல் இருந்தது. அவள் உதடு கடித்தாள். அது என்ன, எதற்கெடுத்தாலும் உதட்டை கடித்துக் கொள்கிறாய்? எப்படி யூகிக்கிறான் என்று நினைத்தாள் ரூபினி. உங்கள் ஃபோன் நான் என்ன செய்கிறேன் என்று காட்டுகிறதா? இல்லாவிட்டால் அம்மணி என்ன செய்வீர்கள் என்று தெரியாதா? அதைத்தானே செய்வாய். போதும், நாளைக்கு நான் ஆஃபீஸ் போக வேண்டாமா? அது கூட நல்ல ஐடியா தான். வேலைக்கு போகாதே என்றான் ஹரிஹரன். வேலைக்கு போகாமல் நான் உனக்கு வேலை தருகிறேன் ரூபினி. போகாத ஊருக்கு வழி சொல்லாதீர்கள். குட் நைட் என்றாள். குட் நைட்டா? குட் மார்னிங்னு சொல்லு. குட் மார்னிங்கா என்றாள் ரூபினி. மணி என்ன தெரியுமா? ஆறு. கடவுளே, விடிந்து விட்டதா? பாத்ரூம் கதவு படபடவென்று தட்டப்பட அவசரமாய் போனை அணைத்துவிட்டு கதவை திறந்தாள் ரூபினி. ஆ என்று கொட்டாவி விட்டபடி உள்ளே வந்த ஜமுனா, ஏண்டி எப்ப எழுந்தாய் என்று வினவினாள். தூங்கினால் தானே விழிப்பதற்கு மனதிற்குள் நினைத்தவள் அப்போதே எழுந்து விட்டேன் என்றாள். சரி சரி, கீழே போய் நம்ம ரெண்டு பேருக்கும் காஃபி வாங்கி கொண்டு வா என்றாள் ஜமுனா. மதியம் வரை தாக்கு பிடித்து வேலை பார்த்த ரூபினி தன்னை அறியாமல் கம்ப்யூட்டரை கட்டிப்பிடித்து கொண்டு கண்ணயர்ந்து விட்டாள். மதியம் சாப்பிட கூப்பிட வந்த பிரீத்தி உலுக்கி எழுப்பினாள். ரூபினி, ரூபினி, உடம்பிற்கு என்னடி பண்ணுது? சபாபதி, தண்ணியை எடு. பிரீத்தி தண்ணீர் தெளித்தவுடன் முகத்தை சுளித்தவாறு விழித்த ரூபினி, என்னப்பா என்றாள் சோர்வாக. சாப்பிட போகலான்னு கூப்பிட வந்தால் மயங்கி கிடக்கிறாய்டி நீ. மயங்கி கிடக்கிறேனா? தூங்கி கிடக்கிறேன். ரூபினி தலையை பிடித்து கொண்டாள். என்னடி பண்ணது? பிரீத்தி அவளுடைய நெற்றியை தொட்டு பார்த்தாள். தலை வலிக்குது பிரீத்தி, நான் ஆஃப் டே லீவ் போட்டுட்டு ஹாஸ்டலுக்கு போகிறேன் என்றாள். பொருடி, சூடாய் காஃபி ஒன்று வர சொல்கிறேன்.
வேண்டாம் பிரீத்தி. ரூபினி சோர்வாக எழுந்து லீவ் லெட்டர் எழுதி கொடுத்துவிட்டு வண்டியை மெதுவாக ஓட்டி கொண்டு போனாள். சென்னை செல்லும் நெடுஞ்சாலையில் சற்று தூரம் போயிருப்பாள். அவளது வண்டி நின்று விட்டது. இறங்கி வண்டியை யோசனையாய் பார்த்து கொண்டு நிற்கையில் அவள் அருகே கார் ஒன்று வந்து நின்றது. ஏறு என்றான் காரின் முன்பக்க கதவை திறந்துவிட்ட ஹரிஹரன். No thanks. Rubini பதட்டமாய் சுற்றுமுற்றும் பார்த்தாள். இப்போது ஏறப்போகிறாயா இல்லையா? ஹரிஹரன் காரில் இருந்து இறங்கப் போனான். இவன் இறங்கி நின்று இவளோடு பேச்சு வளர்ப்பதை யாரேனும் பார்த்துவிட்டால் என்ன செய்வது என்ற பயத்துடன் காரில் ஏறி அவன் பக்கத்தில் அமர்ந்து விட்டாள் ரூபினி. இளஞ்சிவப்பில் சுடிதார் அணிந்திருந்தவளை ரசனையாய் பார்த்தபடி காரை ஓட்ட ஆரம்பித்தான் ஹரிஹரன். அவள் பதற்றமாய் திரும்பி பார்த்தாள். என்ன பார்க்கிறாய் ரூபினி? என் வண்டி எங்கேயும் போய்விடாது, ரிப்பேருக்கு போகும் என்றான். எப்படி கை கால் முளைத்து பறந்து போகுமோ என்றாள் ரூபினி. கை கால் இருக்கிற ஆள்தான் தள்ளி கொண்டு போவான் என்றான் ஹரி. என்னது? ரூபினி அவசரமாய் திரும்பி பின் கண்ணாடி வழியாக பார்த்தாள். அவளது கைனடிக் ஹோண்டாவை யாரோ ஒரு ஆள் உருட்டி கொண்டு போனான். ஐயோ! தலையில் கை வைத்து கொண்ட ரூபினி, ஏன்? ஹரிஹரன் புருவம் உயர்த்தினான். ஏற்கனவே நீங்களும் நானும் ஹோட்டலில் பேசிக் கொண்டிருந்ததை ஊரே பேசுகிறது. இப்போது எல்லாரும் பார்க்க என் வண்டியை உங்களுடைய ஆள் தள்ளி கொண்டு போவதை பார்த்தால் இன்னும் என்னவெல்லாம் பேசுமோ? ரூபினியின் முகம் பயத்தில் வெளுத்தது. இப்படி தொட்டருக்கெல்லாம் பயந்தால் எப்படி ரூபினி? உங்களை யார் இவ்வளவு பெரிய விஐபியாக இருக்க சொன்னார்கள்? அதுதான் எனக்கு தொல்லையாக இருக்கிறது என்றாள் ரூபினி. உனக்கு பிடிக்கவில்லை என்றால் சொல்லிவிடு, விஐபி பட்டத்தை விட்டுவிடுகிறேன். ஹரிஹரன் இலகுவாக கூற ரூபினி திகைத்து போனாள். ஏன் இப்படி இவன் வேகம் காட்டுகிறான்? புயல் போல் இருக்கிறானே, இவனை அவள் நெஞ்சம் நினைப்பது எப்படி நிறைவேறும்? மதியமே ஹாஸ்டலுக்கு போகிறாயே, ஏன் ரூபினி? உடம்பு சரியில்லை, அதுதான் போகிறேன். உடம்புக்கு என்ன ஃபீவரா? டாக்டரிடம் போகலாமா? அவன் வண்டியை திருப்ப முயல, ஐயோ சாமி, உங்களுக்கு புண்ணியமா போகும், கொஞ்சம் அடங்கி உட்காருங்கள். நீங்கள் என்னை டாக்டரிடம் கூட்டிக் கொண்டு போனால் வேறு வினையே வேண்டாம் எனக்கு என்று அலறினாள் ரூபினி. அவளது பதட்டத்தை கண்ட ஹரிஹரனின் புருவம் சுருங்கியது. காரை சாலை ஓரமாக நிறுத்தினான். அவள் பக்கம் திரும்பி அமர்ந்தான். ரூபினி பதட்டத்துடன் சாலையில் கடந்து போகும் வாகனங்களில் போகிறவர்கள் யாராவது தங்களை பார்க்கிறார்களா என்று கவனிப்பதைக் கண்ட அவனது முகம் இறுகியது. நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.